Hello friends, welcome back Speed News channel. சற்று முன் வானத்தில் நடந்த சந்திர கிரகணத்தில் இருந்த சில முக்கியமான வீடியோ காட்சி தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இன்ட்ரோவில் கொஞ்சம் வீடியோ பார்த்தீங்க, இருந்தாலும் ஃபுல் வீடியோவை இந்த வீடியோவில் இப்போ லைவாக பாருங்கள். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான நாளுங்க. இன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதத்துடைய பனிரெண்டாம் நாள். அதே போல் ஆங்கில மாதம் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. அதே போல் இன்றைய நாள் கிழமை வந்து திங்கக்கிழமை. இன்றைய இந்த திங்கக்கிழமை மிகவும் முக்கியமான ஒரு திங்கக்கிழமை அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியும். இன்றைய நாள் என்ன முக்கியமான திங்கக்கிழமை அப்படின்னு பார்க்கும்போது கிரகணமானது நடைபெறுது. ஒரு பக்கம் கிரகணம் நடைபெறுது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான பங்குனி உத்திரம் ஹோலி பண்டிகையெல்லாம் இன்றைய நாள் கொண்டாடப்படுது. ஸோ இந்த சந்திர கிரகணம் நடக்கக்கூடியது இந்தியாவில் தெரியாது என்று நாம் ஆல்ரெடி வந்து வீடியோவில் பார்த்துருந்தோம். இருந்தாலும் கிரகணம் நடக்கிறது வானத்தில் என்ன மாதிரியான நிகழ்வு இருக்குது அப்படிங்கிறத லைவாக நாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இப்போ கிரகணம் நடந்துட்டு இருந்த டைமில் கிரகண உச்சத்தின் போது சூரியன் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற காட்சி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்தியாவில் இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் வந்து சூரியனுடைய இதில் வந்து பூமி இருக்கும், பூமிக்கு அடுத்து சந்திரன் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவில் ஒரே நேர்கோட்டில் தான் எல்லா கிரகங்களும் இருக்குது. ஆனால் நாம் இந்தியாவிலேருந்து பார்க்கறதுனால மீன ராசியிலேருந்து பார்க்குற மாதிரி நமக்கு காட்சி இருக்கும். இதே ஐரோப்பா அந்த மாதிரியான நாடுகளில் நாம் இந்த கிரகணம் நடக்கிறத இப்போ பார்த்தா அங்கே ஃபஸ்ட்டு சந்திரன் தான் தெரியும். ஏன்னா அங்கே கன்னி ராசியில் கேது கிரகஸ்த மாதிரி தெரியும். ஸோ இந்த வீடியோவில் இப்போ நாம் லைவாக வந்து அந்த கிரகணத்தை வந்து பார்க்க போகிறோம். இந்த சூரியனை பார்க்கறது கூட சூரியனுக்கு அடுத்து பூமி சந்திரன் இருக்கிறது ஒரே நேர்கோட்டில் இருக்கிறத பார்க்கறதுக்கு சமந்தான். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது சந்திர கிரகணம் நடந்ததை நீங்கள் வந்து பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ வீடியோவில் சந்திர கிரகண உச்சத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பாருங்கள். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அதிசயமாக நடந்திருக்கக்கூடிய சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் ஒவ்வொரு வருடம் வரும், ஆனால் நூறு ஆண்டுக்கு பிறகு இன்றைய நாள் வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சியில் சூரியன், பூமி, சந்திரன் இது எல்லாமே ஒரே இதில் தாங்க இருக்குது. ஆனால் நாம் இங்கே இந்தியாவில் பார்க்கும்போது நமக்கு ஃபஸ்ட்டு சூரியன் மட்டும்தான் தெரியும். ஏன்னா பகல் பொழுதில் சந்திர கிரகணம் நடைபெறுது. ஸோ அந்த காரணத்தினால இப்போ நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனை மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் இப்போ நாம் பார்க்கக்கூடிய அந்த இதுலேயே வந்து நல்லா உத்து பார்க்கும்போது ஐரோப்பா சைடெலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரன் வந்து தெரியும், அங்கே சூரியன் தெரியாது. ஸோ அப்போ இப்போ நாம் பார்த்த இந்த கிரகண காட்சியானது இன்றைய நாள் நடந்திருக்கக்கூடிய கிரகணங்க.
அதுவும் வலிமையாக நடந்திருக்கக்கூடிய கிரகணங்க. ஸோ இந்த கிரகணத்தை உச்சம் பெற்றதை அனைவரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ சற்று முன் நடந்த இந்த காட்சியை வந்து நான் உங்களுக்கு கேப்சர் பண்ணி அதை பற்றிய தாள்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக இதை பார்த்த அத்தனை பேருக்குமே சந்திர கிரகணத்தை பார்த்த அந்த ஒரு இது வந்து இருந்திருக்கும். பொதுவாக கிரகணம் அப்படிங்கிறது என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்குது. முதல்ல கிரகணம்னா என்னங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதற்கு பிறகு நிறைய முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கிரகணம்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் அப்படிங்கிறது வானில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வுங்க. ஒவ்வொரு ஆண்டுமே கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்தே தீரும். விதிப்படி இயற்கையாக நடந்தே தீரும். ஒரு ஆண்டுக்குன்னு எடுத்துக்கும் போது நான்கு கிரகணங்கள் மொத்தம் நடைபெறும். ரெண்டு சந்திர கிரகணம், ரெண்டு சூரிய கிரகணம் என ஒரு ஆண்டுக்கு நான்கு கிரகணங்கள் விதிப்படி நடந்தே தீரும். எக்ஸ்ட்ராவும் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, ஆனால் கட்டாயம் நான்கு கிரகணம் நடந்தே தீரும். அதில் இந்த கிரகணம் நிகழ்வு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எப்படி குறிப்பிடப்படும்னா, சூரியன், சந்திரன், பூமி இவங்க எல்லாம் ஒரே நேர்கோட்டில் வருவாங்க. அப்படி வரும்போது ராகு கேது என்ற நிழல் கிரகங்கள் அவங்கள விழுங்குற மாதிரி ஒரு அமைப்பானது வானத்தில் நடக்கும். அதனோட அடிப்படையில் தான் கிரகணமானது நடக்குது என்று குறிப்பிடப்படுது. அது எந்த அளவுக்கு எந்த நேரம் வரைக்கும் இருக்கோ அதனோட அடிப்படையில் கிரகண கால அளவு இதுதான் என்று குறிப்பிடப்படுது. ஸோ காலகாலமாக இது நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வு. இது ஆபத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக இது ஆபத்து தாங்க. இந்த கிரகணங்கள் நடக்கும்போது இந்த கிரகங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் சஞ்சாரம் செய்யும். அப்படி சஞ்சாரம் செய்யும் போது கிரகணங்கள் எல்லாமே தங்களுடைய இயல்பை வந்து பாதிக்கடைய செய்யும் ஆட்டோமேட்டிக்காக. அப்படி பாதிப்படைய செய்யும்போது அந்த கிரகங்கள்லேருந்து வெளிவரக்கூடிய அந்த கதிர்வீச்சுக்கள் எல்லாமே மனித உடல் நம்ம மேலே படும்போது அது ஆபத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி நடக்கக்கூடிய டைமில் கெட்ட பாக்டீரியாக்கள் கூட அதிகமாக வெளிவரும். அதெல்லாம் வந்து உணவுப் பொருட்களை பயங்கரமாக பாதிக்க செய்யும். இது அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் வந்து கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது, தண்ணீர் அருந்தக்கூடாது, அந்த மாதிரி பல கண்டிஷன்கள்லாம் இருக்குது. எந்த கிரகணமாக இருந்தாலும் சரி அந்த கிரகண நாளில் சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரிலாம் பல கண்டிஷன் வந்து இருக்குது. ஸோ நம்மள பல பேருக்கு இந்த கிரகணத்தை பற்றி தெரியாததுனால தான் நிறைய பேர் வந்து கிரகண நாளில் தப்பு தவறு செய்தர்றோம். அப்படி செய்கிறது நம்ம உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிப்பு ஏற்படுது. ஆனால் இனி அந்த மாதிரி பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் சமீபத்தில் நம்ம சேனலில் நிறைய சந்திர கிரகணத்தை பற்றி அவேர்னஸ் வீடியோ போட்டிருந்தேன். கிரகணம் நடக்கக்கூடிய டைமிங்கு, அதுக்கப்புறம் உச்சக்கட்டம் எல்லாமே போட்டிருந்தேன். ஸோ இப்போ கிரகண நாளே வந்துருச்சு. இந்த கிரகண நாளில் சந்திர கிரகணம் நடந்ததை வந்து கண்டிப்பாக அனைவரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் லைவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். இப்போ நீங்கள் இந்த கிரகணத்தை பார்த்தீங்கல்ல, இது என்ன கிரகணம் அப்படின்னு கேட்குறீங்களா? பெனுபிரல் சந்திர கிரகணங்க.
சூரியன், பூமி, சந்திரன் இவங்க ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது சூரியனுடைய அந்த மறைவு வந்து சந்திரனை ஒளிர விடமா செய்யும். அதாவது சூரியனுடைய கதிர்வீச்சு சந்திரனுடைய இது மேலே பட்டு அதை ஒளிர விட செய்யாமல் தடுக்கும். அப்படி தடுக்கும்போது அது பகுதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளிச்சத்தை சந்திரன் கொடுப்பாரு. அப்படி கொடுக்கக்கூடிய அந்த சந்திர கிரகணம் தான் இப்போ நீங்கள் வானத்தில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணத்துக்கு பெனுபெரில் சந்திர கிரகணம் என்ற இன்னொரு ஒரு பெயரும் இருக்குது. ஸோ இந்த பெனுபெரில் சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரத்த நிறத்தில் மாறி இருப்பார். அப்படியே இந்த இளஞ்சிவப்பு ரத்தம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நேரத்தில் மாறி இருப்பார். ஐரோப்பா உள்ளிட்ட மற்ற வெளிநாடுகளில் அதை நாம் இப்போ பார்க்க முடியும், இப்போ நடந்துட்டு இருக்கிறத. ஆனால் இப்போ நம்ம இந்தியாவில் நம்ம பகல் பொழுது அப்படிங்கிறதுனால சூரியனை மட்டும்தான் நாம் பார்க்க முடியும். அதாவது சூரியன் பார்க்குறதே அதுக்கு பின்னாடி நேர்கோட்டில் எல்லாம் இருக்கிறது தான். ஆனால் நாம் இங்கே சூரியனை மட்டும்தான் பார்க்க முடியும். அதே போல் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி நடக்குது அப்படின்ட்டு. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் நடக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அது என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது இன்றைய நாள் வந்து சிறப்புன்னு பார்க்கும்போது பங்குனி உத்தரமானது வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பங்குனி மாத பௌர்ணமி வேற வந்திருக்கு. பங்குனி மாத பௌர்ணமியும் பங்குனி உத்தரமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் ஹோலி பண்டிகையும் இந்தியாவில் கொண்டாடப்படுது. இருக்கக்கூடிய பண்டிகைகளிலே மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று என்று சொன்னால் அது இந்த ஹோலி பண்டிகையும் சொல்லப்படும். ஹோலி பண்டிகையோடு இந்த சந்திர கிரகணம் இந்த ஆண்டு நடைபெறுவது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்குது. அதனால தான் நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய அபூர்வ சந்திர கிரகணம் என்று சொன்னேன். ஸோ இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறதுனால பாதிப்பு எதுவும் கிடையாது, சூதகாலம் எதுவும் கிடையாது. ஸோ மேக்சிமம் இந்த கிரகணத்தினால பிரச்சனை எதுவும் கிடையாது. அதனால் நான் ஃபஸ்ட்டே வீடியோவில் சொல்லியிருந்தேன் கோவிலுக்கெல்லாம் போகலாம் வரலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த கிரகணத்தை இப்போ நீங்கள் லைவாக பார்த்துட்டீங்கல்ல, இதுவும் ஒன்றும் தோஷம் கிடையாது. ஸோ நீங்கள் பாட்டு உங்களோட மற்ற வேலைகள் எல்லாமே செய்யலாம். ஆனால் கிரகணம் நடந்துட்டு இருந்த டைமில் வந்து அந்த ராசியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷம் வந்து இருக்கும். அதனால தான் வந்து கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி குளிக்கணும், கிரகண டைமில் வந்து சேஃபாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதையே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் இந்த சந்திர கிரகணமானது ரொம்ப முக்கியமான கிரகணமாக கருதப்படுது. இந்த சந்திர கிரகணத்தின் போது வெளிவரக்கூடிய அந்த கதிர்வீச்சுக்கள் நம்ம உடலில் படும்போது அது பயங்கரமான விளைவை வந்து ஏற்படுத்தும். அது உடல் ரீதியாக நமக்கு நல்லது கிடையாது. அதனால தான் சந்திர கிரகணத்தின் போது சேஃபாக இருக்கணும் என்று நிறைய வரையறுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள்லாம் ரொம்பவே சேஃபாக இருக்கணும். இப்போ நீங்கள் பார்த்த கிரகணம் வந்து உச்ச டைமில் எடுத்ததுங்க. அந்த உச்ச டைமில் கிரகணம் நடந்துட்டு இருக்கும்போது எப்படி வானில் இருக்குது அப்படிங்கிற அதிசயத்தை இப்போ பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்த இந்த அதிசயத்தை உங்களை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கிரகணத்தை பற்றி தெரியலனா இந்த வீடியோவில் கிரகணத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். அதை விட கிரகண டைமில் வானில் நடந்த அதிசயத்தையும் இந்த வீடியோ மூலிமா பார்க்கட்டும்.
கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.